அதுக்கப்புறம் அவங்களோட சமூக நிலையிலையும் பொருளாதார நிலையம் செஞ்சு அவங்களை முப்பத்தி எட்டாம் ஆண்டு நீங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் கிடையாது நீங்க பிற்படுத்தப்பட்ட

செய்வது யார் தெரியுமா தமிழர் அல்லாத கம்மா நாயுடு கம்மவா நாயுடு ரெட்டியார்கள் இவர்கள் யாருமே தமிழர்கள் கிடையாது ஆனால் தமிழர்களுக்கான பிற்படுத்தப்பட்ட பொதுப்பை சேர்ந்தவர்களுடைய அத்தனை முடிமையை படித்து கொண்டிருக்கிறார்கள் அன்மான தாய் தமிழ் சொல்றாங்களே சமூகநீதி சமூகநீதி என்று பேசக்கூடிய திராவிடம் பேசக்கூடிய நபர்கள் இதை பத்தி ஏதாவது பேசுவாங்களா சாதிவாய் கணக்கெடுப்பு அப்பா மொழ சொல்றாரு என்ன சொல்றாரு தென்னாட்டில் இருந்து குடியேற ஒரு திமுக எம்எல்ஏ இங்க எல்லாம் கூப்பிட்டு என்ன சொல்றாரு நான் தமிழ் ஸ்பீக்கிங் கம்யூனிட்டி நாங்கள் தமிழர் அல்லாதவர்கள்ங்களை ஏத்துக்கோ சேர்த்துக்கோன்னு சொல்றாரு அவர் யார் தெரியுமா அந்த எம்எல்ஏ யார் தெரியுமா

மக்கள் போராடிட்டாங்க இருக்காங்க எனக்கு கொதுவழி வேணும்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் ஜெய் கொண்டு வந்து டிப்பாடினார் தீண்டாமைச்சூவரை இடிக்க வேண்டுமென்று ஆனால் அந்த லாத்திபுரம் சட்டமன்ற தொகையுடைய எம்எல்ஏ ஜிவி மார்கண்ட ஏன் இன்ற ரெட்டியார் ரெட்டியார் மேலாக கனிமொழிக்கு போடு எப்பி தூத்துக்குடி சட்டம் தாடகமன்ற தொகையோட எஃப்பி கனிமொழி சோடு காரணம் என்ன தீண்டாமிற்சுவரை கட்டி வைத்தவர்கள் தமிழர் நல்லாதவர்கள் பொது வழி கிடையாது தமிழனுக்கு தமிழுடைய அரசு மொழி தமிழுக்கு கிடையாது

என்ன சொல்வாரு உதய சூரியனுக்கு வாக்களிவாரு உதய சூரியனுக்கு வாக்களிக்க போறியா சூரியனுக்கு வாக்கு கேட்டு வரச்சி தள்ள போறியா இருபத்தி ஆறு தேர்தலுக்கான